ஹாய்ங்க.
ஹாய்ங்க.
பாய்ங்க.
நான் இங்கே வருங்க ஹரி பாருங்க. ஹாய் ஃப்ரெண்டு பாயம்மா. நாங்கள் தான் உங்களுக்கு Karthi Kavitha.
பாய் போகிறோம்.
இன்றைக்கி வந்து நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு முக்கியமான வேலையாக வந்து ஈரோடு போகிறோம். அது எதுக்காக நம்ம போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எதுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு, என்ன பொருள் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்களா?
அவ்வளோ நீங்கள் பேசிட்டீங்களா?
இல்ல, நீங்க தான் பேசிட்டீங்க.
நான் பேசினா நீங்கள் பேசுங்க.
முக்கியமான ஒரு பொருள் வாங்க போகிறீங்களா?
அது
சின்ன பொருளா பெரிய பொருளா?
சின்னது.
நமக்கு அது பெருசு, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க அது எப்படி.
அப்பாக்கு
இங்கே பாருங்க, அதே ஹெல்மெட்
ஹரி
ஹெல்மெட் வந்து போடுறானா?
சரிங்க, பாய் வாங்க.
சரிங்க, வீடியோக்குள்ளே போய் பாருங்க என்ன ஏதுன்னு.
வேண்டாம்.
நின்றுட்டு இருக்கீங்க?
டெம்பர் கிளாஸ் மாத்திரக்கு
ஆமாம், ஃபோனுக்கு டெம்பர் கிளாஸ் ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த இவனால தான் மாத்துறேன்,
ஹரி
ஹரினால தான் மாத்துறேன்.
ஹரி போட்டெல்லாம் உடச்சிட்டான்.
ஆமாம்,
அதனால் ஃபோனுக்கு டெம்பர் ஒட்டணும். அப்படியே அந்த கடையில் வந்து எங்கள் அம்மா வீட்டில் அது என்ன கேஸ்கட்டா ரெகுலேட்ரு இதாக ரிப்பேர் ஆயிடுச்சு, அதுவும் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரெகுலேட்ரு, அதனால் அதை வாங்கிட்டு அப்படியே
ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அன்னைக்கு தான் செருப்பு எடுத்தாங்க, இன்றைக்கி வந்து மறுபடியும் செருப்பு எடுத்துக்கிட்டாங்க.
செருப்பு எடுத்தாங்க அப்படின்னா வேலைக்கு போட்டுக்கிற போகிற செருப்பு பிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்ன வெறுங்காலில் நடந்து போக முடியும்? செருப்பு எடுத்தா
அதனால் செருப்பு எடுத்தாங்களாமா. அன்னைக்கு எடுத்து வந்து எங்கேயாவது போனால் வந்தால் போடுறதுக்கு. இது வந்து ரஃப்யூஸ் செப்பல் வந்து அந்து போச்சு, அதனால் செப்பல் எடுத்தாங்க.
ஏய் அதெல்லாம் திறக்கக்கூடாதுடா,
அது வந்து வீடியோ எடுக்க முடியல. மறுபடியும் அங்கே வந்து ரெகுலேட்டர் அம்மா வீட்டுக்கு வாங்கினாங்க.
அடிச்சிருவாங்க. இதெல்லாம் திறந்தீங்கன்னா,
வாங்கிட்டு மறுபடியும் ஃபோனுக்கு டெம்பர் கிளாஸும் கவர் பவுச்சும் போடணும்.
இதெல்லாம் திறந்தீங்கன்னா அடிச்சிருவாங்க.
அதனால் பவுச் போடுறதுக்கு வந்து நின்றுட்டுருக்குறேன்.
கம்முன்னு இருக்காங்க. ஹரி செப்பல் பாருங்க, புதுசு.
ஹரி வந்து எங்கள் சிவாவுக்கு வாங்கி வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா. ஹரி பார்த்துட்டு எனக்கு வேணும் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அம்மா சரி எடுத்துக்கிட்டு நான் மறுபடியும் போனால் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் போட்டுக்கிட்டாங்க.
இது என்ன கம்பெனி எழுதிக்கிறது?
சிவா ஹரி வந்து இதே மாதிரி வச்சுருக்குறாங்க. அதனால் சரி சிவாவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம், ஹரிக்கு வேணான்ட்டு வந்துட்டாங்களாம்மா.
என்னடா கம்பெனி எழுதிருக்கு?
இவன் பார்த்தங்காட்டி இதுதான் வேணும் அப்படின்ட்டாங்க.
வேண்டாம், இது என்ன கம்பெனி எழுதி?
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? தட்டிட்டு கிடக்குறீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா
ம்
ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு இருக்கிறாரு.
இங்க பாருங்க, பாப்பாவுக்கு ஸ்கூலில் சயின்ஸ் என்ன பாப்பா,
சயின்ஸ் டேக்கு.
சயின்ஸ் டேவுக்கு வந்து ஏதாவது செஞ்சுட்டு வர சொன்னாங்களாமா. அது வந்து என்னது தர்மாக்கோலில் செய்யக்கூடாதாமாங்க, அட்டையில தான் செய்யணுமாமா. அதனால் அட்டையை வந்து வீடு மாதிரி கட்டி மேலே வந்து A4 seat இதுன்னா வரமாட்டேங்குது, சாட்டு வந்து ஒட்டிக்கிட்டாங்க. அது வந்து யார் செய்யறதுன்னா இந்த மேஸ்திரி தான் வீடு கட்டிட்டு இருக்காரு. மேஸ்திரி வீடு நல்லா கட்டிட்டீங்களா இல்லையா?
எங்க 3 நாளாக கட்டுறது.
3 நாளா கட்டுறோம்.
இந்த அளவுக்கு தான் கட்டியிருக்காரு மேஸ்திரி வீடு. இப்போ வந்து நிலவு கால் ஜன்னல் அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க ஹரியை பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்பா
அப்பா போனை எடுத்துக்கிட்டானாமா.
நாங்களும் ஈரோடு போயிட்டு வந்துட்டோங்க. அது என்ன வேலைன்னு சொல்லிட்டு எதனால் போனோம்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேங்க. அவங்க அந்த வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு வரட்டும். அதை முடிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு எதனால் ஈரோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நாளை கொண்டு போகணுமாமாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு இன்ன வரையும் ஒட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 8 ஆயிருச்சு.
அது வந்து இந்த ஜன்னலும் அப்புறம் இந்த மேல அந்த ஓடு மாதிரியும் அது மட்டும்தான் வைக்கணும்.
அப்பா படிக்கிறாங்களா நீ படிக்கிறியா?
அப்புறம்
ஏமாப்பா அப்பா படிக்கிறாங்களா நீ படிக்கிறியா?
நான் தான் பிடிக்கும்.
அப்புறம் அப்பா செஞ்சு தர சொல்லியிருக்கேன். ஈஸியாக இருந்தால் செஞ்சுருவாருங்க. இது வந்து ஒட்ட முடியல, எங்கனாலே ஒட்ட முடியல. நேற்று நைட்டு 11:30 வரையும் செஞ்சேங்க. மறுபடியும் ஒட்டி ஒட்டி பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் நேற்று இது வரையும் செஞ்சு வச்சுட்டேங்க. மணி 11:30 ஆயிடுச்சுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சமையல் செஞ்சுட்ருக்கேன். அதனால இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாப்பா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என் ஹரி ஜாலியாக உட்காந்துருப்பான்.
அப்பா நானே வச்சுட்டேன்.
அப்பா ஃபோனை எடுத்துட்டானாமா. எங்கள் ஹரி வந்து எங்கள் ஃபோன் எடுத்து கையில் வச்சுக்கிட்டேங்க. நான் ஏதாவது வேலை செஞ்சேன்னா ஹாய் ஃப்ரெண்டு ஹாய் அப்படின்ட்டு எங்கள் அம்மா வெங்காயம் தொளிக்கிறாங்க, அப்படி அந்த வேலை செய்கிறாங்க இந்த வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு என் ஹரி சொல்கிறாங்க. எப்படி சாமி சொல்லுவோம்?
அம்மா
வெங்காயம் ஊச்சி இருக்கு. என் ஹரி அழகா ஃபோன் எடுத்து இப்படி வச்சு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. சரிங்க, வீடு ஃபினிஷிங் ஆனதையும் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி செஞ்சுப்பா?
ஏங்க நம்ம வந்து எதுக்கு ஈரோடு போனோம்? நம்ம வந்து கோல்டு ஷாப்பிங்க்கு போனோங்க.
ஒண்ணு நானா.
நம்ம வந்துட்டு கோல்டு ஷாப்பிங் தான் போனோம். கோல்டு ஷாப்பிங்னா பெருசாகலாம் இல்லைங்க. என் ஹரிக்கு வந்து காதுக்குத்துக்கு தோடு போட்டிருந்தோம் இல்லைங்க. அது வந்துட்டு என்ன ஆச்சுன்னா 2 டைம் வந்து தொலைச்சிட்டான். திருகாணி வந்து தொலைச்சிட்டாங்க. இவங்க அப்பாவுக்கு வந்து என்னன்னா ஒரு காதுக்கு மட்டும் ஹரிக்கு தோடு போட்டணும்னு சொல்லிட்டு ஆசைங்க. சொல்லுங்க உங்களோட ஆசைய.
அதனால ஒரு காதுக்கு மட்டும் வாங்கியாச்சு.
ஒரு காதுக்கு மட்டும் வரட்டு இருமும் நிற்க மாட்டேங்குது. ஒரு காதுக்கு மட்டும் போட்டணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசைங்க. அதனால சரி 2 டைம் தொலைச்சிட்டாங்க. ஆனால் 2 டைம் கண்டுபிடிச்சிட்டேன். வீட்டுக்கிட்டே தான் விழுந்துருந்து தொலைவு கண்டுபிடிச்சிட்டேன். சரி அதனால நம்ம போய் ஒன்று மட்டும் எடுத்துட்டு வந்துக்கலாம், ஒரு காதுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்துட்டு வந்தேன். என் ஹரி வந்து காட்டுட்டுமா சாமி, காதுலயே போட்டுக்கிட்டாங்க. இருங்க காட்டுறேன். காட்டு சாமி தோட்ட.
காமிச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க, என் ஹரி வந்து காதுல போட்டிருக்கிறான். இரு சாமி காட்டு.
அப்பா நானு எட்டிட்டா.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஒண்ணு நானு எட்டிட்டா.
ஹரி மூஞ்சி காட்டு.
ம்.
இந்த காதுல தோடு இல்லையாமா, லெஃப்ட் சைடு மட்டும் போட்டுக்கிட்டேங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சும்மா சிம்பிளா தான்.
பாப்பா சின்ன கத்தி இருந்தா எடுத்துக்கோ.
இப்போ வந்து கதவு ஜன்னல் ரெடி ஆயிட்டு இருக்குது.
அதே.
ஹரி பாருங்க, மேஸ்திரி மேஸ்திரிங்கிறான். பாப்பா ஹரி சார்ஜ் போடுற மாதிரி போ, சுவிட்ச் ஆஃப்னு. நீ எல்லாம் சார்ஜ் போடுற ஆளா ஹரி? அப்பெல்லாம் போடக்கூடாது.
ஆனால் பாவங்க, ஞாயிற்றுக்கிழமை கூட ரெஸ்ட் இல்லாத செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இது பெரிய வேலை.
நைட்டு 11:30 மணி வரையும் எல்லாம் மூணு, நானு, பாப்பா, ஹரியுமே தூங்கலைங்க. நாலு பேருமே ரெடி பண்ணணும். இப்போ மறுபடியும் ஈரோடு போயிட்டு இப்போ தான் வந்தேங்க. 7 மணிக்காட்டம் தான் வந்தோம். வந்துட்டு இப்போ மறுபடியும் ரெடி பண்ணுறோம்.
அது ஃபுல்லாமே வந்து நேற்று ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஃபுல் ஃபினிஷிங் ஆனால் பார்க்கலாங்க. நம்ம கோல்டு ஷாப்பிங் இதுதான்.
ஏ.
நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்தோம்லாம் நினைக்காதீங்க. வேன் வந்துருச்சு. ஹரியும் பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஹரி பேண்ட்டு சட்டை தான் போடுவோன்னு பேண்ட்டு சட்டை தான் போட்டிருக்கிறான். இங்க வேன் அங்கே திரும்பிட்டு இருக்குது. ஹரி பாப்பா, வேன் வந்துருச்சு.